தருமபுரத்தில் இருந்து பாண்டிச்சேரிக்கு, டேய் எங்கடா இருக்கிற வாடா, நட்டுன்னு போறான் வரியா அப்படின்னார். சரி தாத்தா அப்படின்னு சொன்னேன். நல்ல நரைச்ச தாடி, அழுக்கான வேட்டி, வெத்தலை சீவல் போட்டு ஒழுகிய அந்த கரை தழும்பு, ஈரல துண்டு, கருத்து போல ரெண்டு ருத்ராட்ச மாலை, இடுப்புல ஒரு மூக்குப்பொடி டிஎஸ் மூக்குப்பொடி பொடி டப்பா, வெத்தலை சீவல், ஒரு அழுக்கடைஞ்ச ஒரு சோல்னா பைய, காலில் ஒரு தேஞ்சி போன செருப்பு, இந்த பக்கம் ஒரு 5 ரூபா நோட்டு 2 ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு அப்படியே எடுத்து அப்படி தடவி அப்படி வெத்தலை போடுற ஸ்டைலே ஸ்டைலு, அந்த ஆள் ஸ்டைலு. இந்த ஆள் யாருன்னே தெரியாது. டேய் வாடா போலாம் அப்படின்னார். அப்படியே பாண்டிச்சேரியில் நிகழ்ச்சியை பாடிக்கிட்டு இருந்தார். பாடிக்கும் போது ஏறி உட்கார்ந்தார். 2 பேர் சீட்டில் உட்கார்ந்து இருந்தார். உனக்கும் நான் டிக்கெட் எடுக்கிறேன்டா வாடான்னு எடுத்தார். ஈசிஆர் ரோட்டு வழியா மரக்காணம் வழியா போச்சு. நான் சின்ன பையன், அப்படியே தூங்கி போயிட்டேன். அவர் மேலே சாஞ்சேன். என்னை கொஞ்சம் கூட தள்ளுடான்னு சொல்லலை, ஏன்னா அவருக்கு குழந்தை இல்லை. ஒரு கட்டத்தில் என்னால் முடியல, போயான்னு அவர் மடியில படுத்த பாண்டிச்சேரி சென்னை வரையிலும் என் முதுகிலே தட்டி கொண்டே வந்தார். அப்பொழுது தெரியல இந்த ஆள் ஒரு பெரிய ஆள்னு தெரியல. அப்புறம்தான் நான் தெரிஞ்சு இந்த ஆள் தான் கலைமாமணி, எம்ஜிஆர் கையிலேயே அரசவை கலைஞர் வாழ்ந்தவன், தேவாரத்தை இந்த உலகுக்கு தந்தவன் என்னுடைய குருநாதன் தருமபுரம் சுவாமிநாதன் என்று.